தோழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சமூக ஊடகங்கள் மட்டுமல்ல, அரசியல் தலைவர்களுடைய பேட்டிகள், கருத்துக்கள் எல்லாத்துலேயும் விஜயினுடைய அந்த பரப்புரை, அதுக்கு சேரக்கூடிய கூட்டம், இதை பற்றி செய்திகள் தான் நிறைய வந்திருக்கு. அவர் வாரத்தில் 2 நாள் இந்த பரப்புரையை அவர் ஊர் ஊராக மேற்கொள்ள போகிறார், டிசம்பர் இறுதி வரைக்கும். அதில் முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள், அதை பற்றிய கேள்விகள் இதுதான். பொதுவாக பாயசத்தை எதுக்குறேன், பாஜகவை எதுக்குறேன்னு சொல்கிறார். இது குறித்து கருத்து யார் ரொம்ப அக்கறையோடு இருக்கிறாங்கன்னா, அரசியலில் அனாதையாகி விட்டவர்கள் விஜய் மீது ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. டிடிவி தினகரன் போன தேர்தலில் பாஜகவோடு கூட்டணியில் இருந்தார், தேசிய ஜனநாயக கூட்டணி. அவருக்குன்னு ஒரு தொகுதி ஒதுக்கி கொடுத்தாங்க, தோற்று போயிட்டார். அப்புறம் தொடர்ந்து தான் தான் அந்த கூட்டணியில் இருக்கிறோன்னு சொல்லி மோடி ஆட்சி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தார். இவரை ஒதுக்கிட்டு அவங்க எடப்பாடி கூட கூட்டணி அமைத்த பிறகும் ஏற்கனவே நாங்கள் தான் அந்த கூட்டணியில் இருக்கிறோம், எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆட்சி அமைப்போம்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் இவர் அடியோடு புறக்கணிக்கப்பட்ட பிறகு நாங்கள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறோம்னு முதல்ல பன்னீர்செல்வம் அறிவித்தார், அடுத்து இவர் அறிவித்தார். அவர் இன்னைக்கு ஒரு கருத்து சொல்றார். என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாக விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி இருக்கும் தேர்தலில் அப்படின்னு சொல்றார். அதாவது இவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கறதுக்காக ஒரு கூட்டணி, ஆனால் நாங்கள் அதில் இருப்போமான்னு சொல்ல முடியாதுங்கிறார். பன்னீர்செல்வம் எதுவும் நடக்கலாம், பின்னால் தான் முடிவு பண்ணணும். ஆக பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டணியை கொஞ்சம் மிரட்டி தங்களுக்கு ஒரு இடம் பெற்றுக்கொள்றதுக்கு விஜயை ஒரு கருவியாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி இவங்களுக்கெல்லாம் விஜய் எந்த அளவுக்கு இடம் கொடுக்க போகிறாரு, ஆளுக்கு ஒரு இடம் கொடுப்பாரு, 2 இடம் கொடுப்பாரு, எதுவும் தெரியாது. மொத்தத்தில் தமிழ்நாட்டு அரசியலை குழப்பி விடுகிற அந்த நோக்கத்திற்கு உதவியாக இருக்க போகுது. உறுதியாக 3 அல்லது 4 பிரிவாக போட்டியிட போகிறாங்க. சீமான் கூட்டணி இல்லைன்னு தான் சொல்கிறாரு. ஆனால் அவரையும் டிடி தனக்கு தன்னோட கூட்டணியில் ஒருத்தராக சொல்கிறார்.
ஆனால் எந்த விதமான வேலை திட்டங்களும் ஒரு மாநில அரசுன்னா அதன் மூலம் தான் என்ன செய்வோம். உதாரணமாக நீட்டு பற்றி கேள்வி எழுப்புகிறார். நீட்டு குறித்து ஏற்கனவே அதிமுக ஆட்சி செய்து தோற்றதை, திமுக ஆட்சி செய்து தோற்றதை இவர் எப்படி அதை வெற்றியாக மாற்றப் போகிறார்? அதுக்கான ஏதாவது ஒரு போராட்ட திட்டம், அரசியல் திட்டம் எதுவும் இருக்குதா? எதுவும் தெரியல. அப்படி எதுவும் அவர் முன்வைக்கலை. கேள்வி கேட்கிற இடத்துல மட்டுமே இருக்கும் கேள்வியா அது நான் பதில் நீ சொல்லு என்ற அளவில் தான் இருக்கு. அரசியல்ல எந்த கருத்தியலுமே இல்லாமல் ஒரு திரைப்படத்தில் புகழ்பெற்று அந்த ஒரு திரைக்கூத்தாடியாகவே வந்து ஒரு கூட்டம் சேர்த்து அரசியலை மாற்ற முற்படுத்துகிற ஒரு முயற்சி அது பெரிய அளவில் வெற்றி பெறாது என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. அது வெற்றி பெறுமானால் அது வெறும் அந்த திரைக்கவர்ச்சியினால் பெற்ற வெற்றி என்ற ஒரு விளக்கம் தரப்படும். ஆனால் உண்மையில் திரைக்கவர்ச்சி மட்டுமே எம்ஜிஆருக்கு வெற்றி கொடுக்கல. ஏன்னா அவரே ஒரு தேர்தலில் தோல்வி அடைகிற கட்டத்தெல்லாம் இருந்துச்சு அவருடைய கட்சி. இப்போ என்னன்னா அரசியலில் ரெண்டு எதிர்வகை போக்குகள் காணப்படுது. ஒன்று, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கான எதிர்ப்பு என்பது வலுவாக இருக்கு மக்கள்கிட்ட. அதனுடைய முயற்சிகள் இங்கே வெற்றி பெறலை. இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கான எதிர்ப்பாக இல்லாமல் இது வெறும் திமுக எதிர்ப்பாகவே இந்த அரசியல் இருக்குமானால் விஜய் பாஜக பக்கம் போகிறதுக்கு தயங்க மாட்டார். அதுக்கு எத்தனையோ காரணம் சொல்லிக்குவார். எதையும் எந்த கொள்கை தலைவரும் அதை தடுக்க போகிறதில்ல. ஆனால் இப்போ அவருக்கு என்ன ஒன்று புரிஞ்சிருக்கு, அல்லது அவருக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்களுக்கு என்ன புரிஞ்சிருக்குன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு என்பது இங்கு எடுபடாது. இரண்டாவது, இது மாநில அரசியலுக்கான தேர்தல். திமுக ஆட்சியினுடைய தோல்விகள், தவறுகள், அப்புறம் பரவலாக எழுந்திருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள், இவற்றை வைத்து ஒரு திமுக எதிர்ப்பு ஆதரவு தனக்கு திரளும் என்று அவர் நம்புகிறார். ஒருவேளை விஜய் முதல்வராவதில், ஆளுங்கட்சி தலைவராவதில் வெற்றி பெறலன்னா கூட எதிர்கட்சி தலைவராவதில் வெற்றி பெற்றாலும் சரி, அல்லது கணிசமாக வாக்குகளை பெறுவதில் சில சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதில் வெற்றி பெற்றாலும் சரி, அதற்கு அவரை காட்டிலும் கூடுதலான பங்கு திமுகவினுடைய பிழைகளுக்கு தான் இருக்கும். திமுகவை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய நேர்நிறையான முயற்சிகள், சாதனைகளை காட்டி வெற்றி பெறுவதை காட்டிலும் எதிர்க்கட்சிகளை பிளவுபடுத்துவது, பிளவுபட்டு நிற்கிறது. எனவே அதன் மூலம் தங்களுடைய வெற்றியை உறுதி செய்து கொள்வதுங்கிற பார்வையில் தான் அவங்க இருக்கிறாங்க. இப்போ 2 நாள் முன்பு அல்லது நேற்று முதல்வர் பேசியதாக வந்திருக்கு, மோடி ஆட்சி நீடிக்காது, மாநில உரிமைகளை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி இந்திய அளவில் ஏற்படும் என்று அவர் சொல்றார். இப்போ எந்த நம்பிக்கை அடிப்படையில் அவர் சொல்றாருன்னு தெரியல. ஏன்னா 5 ஆண்டுகளுக்கு மோடி பிரதமராக நீடிப்பதாக இருந்துச்சுன்னா அது 2029 வரைக்கும் நீடிப்பார். இப்போ நீங்கள் 2026 தேர்ந்தெடுக்கப்படுகிற மாநில அரசு அடுத்த 3 ஆண்டுகளுக்கு அது கீழே தான் இருக்கணும். அல்லது இந்த தேர்தல் வாக்கு திருட்டு, ஊழல், இப்போ கொடுத்த வாக்குறுதிகளை ஏமாற்றுகிறாருங்கிறத வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவது, மற்றது தொடர்பாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள், இதையெல்லாம் வச்சு எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா மோடியை வீட்டுக்கு அனுப்புவதற்காக போராடணும். இது ஓட்டு திருட்டு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, தேர்தல் ஆணையத்தை கைக்குள் போட்டுக்கொண்டு பெற்ற வெற்றி, ஏற்றுக்கொள்ள முடியாது. மோடி அரசு பதவி விலக வேண்டும். நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் அவங்க மேலே மிகப்பெரிய அளவில் இருக்கு. அன்று அந்த நிலைப்பாட்டை திமுக ஆதரிக்குதாங்கிறது தெரியல. அவங்க பெரும்பாலும் இந்த கூட்டணி பலத்தையும் தங்களுக்கு எதிராக ஒன்றுபட்ட கூட்டணி உருவாகாமல் இருக்க போகிறதுங்கிறதையும் தான் ஒருவேளை அதனாலேயே அவர்கள் விஜய்க்கு ஒரு ஆதரவு திரண்டால் அது தங்களுடைய ஓட்டுகளாக இருக்காது, அதிமுக ஓட்டுகளாக இருக்கும் நம்புறாங்கன்னு நினைக்கிறேன். எது எப்படி இருக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் இது ஒரு ஆரோக்கியமான அரசியல் போக்கு அல்ல. விஜயின் வளர்ச்சியும் விஜய்க்கு கூட்டம் சேர்வதும் ஒரு கொள்கை சார்ந்த அரசியலில் நம்பிக்கையுள்ளவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய நிகழ்ச்சி அல்ல. ஆனால் என்ன செய்வது, ஜாதி மதமெல்லாம் கடந்து இளைஞர்கள், இளம் வயது விடலை பயல்கள், விடலை பையன்கள் அதிகமாக அந்த பக்கம் திரள்றாங்கன்னு தோணுது. பார்ப்போம், அது வாக்குகளாக மாறுதாங்கிறத மற்றவங்களை மாதிரியே நாமளும் பொறுத்திருந்தான் பார்க்கணும். கொள்கை சார்ந்த அரசியலை வளர்த்து கொண்டு போகணும். இப்போ சீமான் சொல்கிறாரு, கூட்டத்தை பார்க்காத கொள்கையை பாருங்கிறாரு. அவர் என்ன கொள்கையை முன் வச்சு பார்க்க சொல்கிறாருன்னு தெரியல. அவரும் ஒரு பெரிய கூட்டம் சேருதேங்கிற ஒரு வருத்தத்தோடு பேசுகிற மாதிரி தெரியுதே தவிர, அவரு எந்த கொள்கையின் அடிப்படையில் கூட்டம் சேர்க்க போகிறார் அதெல்லாம் ஒன்றும் தெளிவில்லை. ஒரே ஒரு கொள்கை தான் இருக்குது, என்னை முதலமைச்சராக்குங்கள் நான் பார்த்துக்கிறேன் என்பதுதான். அது நமக்கு தெரியும். அது இந்திய அரசியலில் அது உண்மைக்கு மாறான செய்தி. இன்னைக்கு அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள். அண்ணா அவர்களிடமிருந்து நாம் முக்கியமாக நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு செய்தி, ஒரு திராவிட நாடு கோரிக்கை வச்சிருந்தார், கைவிட்டார், எல்லாம் ஒரு பக்கம். ஆனால் ஒரு மனித உரிமை சார்ந்த, மொழி உணர்வு சார்ந்த, ஊழல் எதிர்ப்பு அரசியலை அவர் முன்னிறுத்தினார். அதுக்கு ஒரு அடையாளமாகவே அவர் இருந்தார். ஆனால் அவருக்கு கிடைத்த அந்த குறுகிய கால முதலமைச்சர் பதவி என்பது ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு பதவியாகத்தான் இருந்துச்சு. அவருடைய கடைசி தம்பிக்கு கடிதத்தை பற்றி நான் அடிக்கடி குறிப்பிட்டிருக்கேன். இந்திய அரசமைப்பின் கீழ் கொல்லைப்புற வழியாக ஒரு இரட்டை ஆட்சி முறை தான் நீடிக்கிறது, இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டிய தருணம் வரும்னு சொன்னார். அந்த தருணம் வரவே இல்லை. அதைத்தான் இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்தி பார்க்கணும். மற்றபடி நாம் பொறுத்து இப்போ 67ல் அமைக்கப்பட்ட திமுக ஆட்சியினுடைய தொடர்ச்சியாகத்தான் மாநில அரசுகள் தொடர்ந்து அமைந்துக்கிட்டு வர்றாங்க. ஆனால் அண்ணா சொன்ன அந்த தீர்மானிக்கும் தருணம் இவங்க யாருக்கும் வரல. மென்மேலும் தில்லியோடு உறவு கொள்வதும் தில்லியிடம் சரணடைவதும் ஒரு கொள்கை சார்ந்த அரசியலுக்கு பதிலாக இந்த கவர்ச்சி அரசியல்ங்கிறது அண்ணா காலத்திலே எம்ஜிஆர் வச்சு தொடங்கிட்டார். தம்பி நீ படத்தை காட்டினால் 3 லட்சம், முகத்தை காட்டினால் 30 லட்சம்லாம் அவர் தான் எம்ஜிஆருக்கு வந்து சான்றிதழ் கொடுத்தார். சரி, அது அந்த அந்த அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வேட்டை அரசியலில் இருக்கக்கூடிய குறை. இதை தான் நம்ம கவனிக்கணும். ஆனால் இந்த போக்கு என்பது நல்லதுக்கு இல்லை.